அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர், திராவிட மாடல் முதல்வர், கழகத் தலைவர் தளபதி அவர்கள் இந்தியாவிலேயே எல்லா துறையிலும் முதல் மாநிலமாக தமிழ்நாடு விளங்க வேண்டும் என்பதில் எந்த நேரமும் உழைக்கக்கூடிய ஒரு ஓய்வறியா உழைப்பாளியாக உழைத்து வருகிறார். இந்த நிலையில் ஏற்கனவே உயர்கல்வியில் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கிற தமிழகம் இன்னும் மேன்மையுற மேல்நிலை கல்வியிலும் உயர்கல்வியிலும் புதிய புதிய பாடத்திட்டங்களை எல்லாம் இணைத்து உலகளாவிய கல்வித்தரத்தை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் தமிழக முதலமைச்சர் அவர்கள். எனவே புகழ்பெற்ற துறையாக விளங்கிய உயர்கல்வித்துறையை இன்னும் மேம்படுத்த, இன்னும் பிரகாசமான முறையில் அனைத்து தரப்பு மக்களும் பயன்படக்கூடிய வகையில் எளிய குடும்பத்தில் பிறந்த எளியவனாகிய என்னை அந்த துறையினுடைய அமைச்சராக தமிழ்நாடு முதலமைச்சர் நியமித்திருக்கிறார். எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவம்தான் திராவிட மாடல் கொள்கையினுடைய அடிநாதம், அடிப்படை கருத்து. அதன் அடிப்படையில் புறந்தள்ளப்பட்ட சமூகமாக இருந்த என்னை, கல்வி கூடாது என்று ஒதுக்கப்பட்ட என்னை அந்த கல்வித்துறையினுடைய உயர்கல்வியினுடைய மேம்பாட்டு பணிகளுக்கு என்னை பணித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த உள்ளத்திற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. எனவே இந்தியாவிலேயே Role Model திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற முதல்வருக்கு மனமார்ந்த நன்றியையும், துணை முதலமைச்சர் எந்த அளவிற்கு தமிழக மக்களை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்கிறாரோ அவருடைய வழிகாட்டுதலோடும் என்னுடைய பணியை அமைத்துக் கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, எளிய குடும்பத்தில் பிறந்த என்னை நியமித்த தமிழக முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி கூறி பணியை தொடர்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.